கடந்த சில நாட்களாக சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல தொடர்ந்து சக்தி புயல் குறித்து அறிவிக்கணும், ஏன்னா இந்த புயல் சின்னங்கள் வருமா வராதா அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் ஒரு புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டிற்கு வருது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிடும். தற்போதைய நிலவரப்படி இது புயலாக மாறுமா அல்லது தாழ்வு பகுதியாகவே இருக்குமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா புயலா மாறிடுச்சு அப்படின்னா இதற்கு பெயர் சக்தி என்று வைக்கப்படும். அப்படி புயலா மாறல அப்படின்னா இது வெறும் தாழ்வு பகுதி தான். சரி, எப்படிப்பட்ட ஒரு வானிலை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா தினந்தோறும் எந்தெந்த நாட்கள்ல மழை வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். சொல்லக்கூடிய தேதிகள்ல கண்டிப்பாக மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தாழ்வு பகுதியில பல நிலைகள் இருக்கு. முதல்ல ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறமா தான் புயல் சின்னம் அப்படிங்கிறதே உருவாகும். ஆனா இப்போ வரக்கூடியது வந்து ஒரு தாழ்வு பகுதியிலிருந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உடனடியாக இது புயலாக மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வேக வேகமாக உருவாகிய பிறகு ஃபெங்கல் புயல் போல நீண்ட நேரம் கடலுக்குள்ளேயே நம்ம வந்து நேரம் எடுத்துக்காம உருவாகின உடனேயே வேக வேகமாக கடற்கரை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும், தமிழ்நாட்டை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும், கடலோர மாவட்டத்தில் அதிக மழை பொழிவை கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீண்ட நேரம் இது ஃபெங்கல் புயல் போல கடலுக்குள்ளே இருந்து நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டாது. அதனால இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிய பிறகு தமிழக கடற்கரை ஒட்டி வேகமாக நகர்ந்து நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கொடுத்துட்டு அப்படியே நமக்கு வந்து கடந்து போக போகிறது. அதன் பிறகு படிப்படியாக தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். நிறைய பேர் அதான் கேட்டிருந்தாங்க, ஆந்திரா பக்கம் இல்ல ஒரிசா, மேற்கு வங்கம், அப்படியே ஒரு யூட்டர்ன் அடிச்சு மியான்மர் பக்கம் இந்த மாதிரிலாம் ஏதாவது போக வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. எந்த மாநிலத்துக்கும் நமக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆந்திராவுக்கோ ஒரிசாவுக்கோ இல்லை மேற்கு வங்கத்துக்கோ எந்த மாநிலத்துக்கும் இது அப்படியே நமக்கு வந்து திசை மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. அதனால இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிய பிறகு சீக்கிரமாகவே தமிழக கடற்கரை ஒட்டி வந்துடும். ஏன்னா ரொம்ப ரொம்ப நேரம் நமக்கு நேரம் எடுத்துக்கொள்ளும் போதுதான் இதனுடைய தீவிரம் அப்படிங்கிறது அடுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இது அதிக நேரம் எடுத்துக்காம ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும் பொழுதே நம்ம சீக்கிரமா அந்த பத்தாம் தேதி போல தமிழக கடற்கரை கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் பத்தாம் தேதி மாலை இரவுல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே நமக்கு வந்து தமிழக கடற்கரை ஒட்டி தான் நமக்கு வரப்போகுது.
எந்த மாநிலத்துக்கும் நமக்கு வந்து போக போறது கிடையாது. தற்போதைக்கு புயல் வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு. ஏன்னா இது வந்து அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. சீக்கிரமாக கடற்கரை ஒட்டி நகர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மழை பொழிவை அதிகமாக கொடுத்துடும். இது புயலாக மாறுமா அப்படின்னா இந்த டிசம்பர் பதினொன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் வரக்கூடிய தாழ்வு பகுதியும் புயலாக மாற வாய்ப்பில்லை. அதே மாதிரி டிசம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வரக்கூடிய தாழ்வு பகுதியும் புயலாக மாற வாய்ப்பில்லை. ஏன்னா இரண்டு தாழ்வு பகுதிகளுமே சீக்கிரமாக நமக்கு தமிழக கடற்கரை ஒட்டி நெருங்கி வர ஆரம்பிச்சிடும். சரி, அடுத்ததாக கடலோர மாவட்டத்துல மழை எப்படிங்க இருக்கும்? ரொம்ப சிவியரா இருக்குமா, அதி கனமழையா, மிக கனமழையா அப்படின்னா பெரும்பாலான பகுதிகள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கடலோர பகுதிகளுக்கும் மழை இருக்கு. அதுல குறிப்பிட்டு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலான பகுதிகள் நிறைய இடங்கள்ல தொண்ணூறு முதல் நூறு சதவீதம் வரைக்கும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிரும். அதுல மாற்றம் இல்லை. ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஒரு தாழ்வு பகுதின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது சாதாரணமா நம்ம எடுத்துட்டு போக முடியாது. தாழ்வு பகுதி தானே, அது என்ன சும்மா ஒரு மழை, சாரல் மழை, மிதமான மழை தான் இருக்கும், பெருசா ஒன்றும் மழை இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு தாழ்வு பகுதியா இருந்தாலும் ஆழ்ந்த தாழ்வு பகுதியாக இருந்தாலும் அதுல மழை பொழிவு அப்படிங்கிறது எத்தனை நாள் எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத மிக நம்ம தீவிரமா கவனிக்கணும். ஏன்னா ஒரு புயல் வந்தாதான் நமக்கு வந்து புயல் வரும் பொழுது அதிக காற்றும் மழையும் இருக்கும். இதுவே ஒரு தாழ்வு பகுதி ஒரு தாழ்வு மண்டலம் வரும் பொழுது காற்று மட்டும்தான் குறைவாக இருக்கும், மற்றபடி மழை குறைவு அப்படிங்கிறதுலாம் இருக்காது. நிறைய இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஒரு வலுவான மழை பொழிவாக இருக்கும். ஏன்னா இப்போ டிசம்பர் பதினொன்னு ஆரம்பிச்சு பதிமூணு வரைக்கும் ஒரு சுற்று மழை இருக்கு. அதுக்கப்புறம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு மழை பொழிவு இருக்கு. அப்ப இரண்டு சுற்று மழை பொழிவுல நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு அதிக மழையானது எக்ஸஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறதே நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மாத இறுதி வரைக்கும் நமக்கு மழை பொழிவுகள் இருக்கு. கூடுதல் மழை அப்படிங்கிறத நம்ம டிசம்பர்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, இது ஒன்றும் அவ்வளோ பெருசா ஒன்றும் மழையெல்லாம் இருக்காது, சும்மா மிதமான மழை தான் அதாவது வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அப்போ நம்ம டிசம்பர் மாதத்துல எக்ஸஸ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கிறோம். தேர்ட்டி பர்சன்டேஜ் நார்மல் ரெயின்ஃபாலை விட தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து எக்ஸஸா இருக்கும்னா அப்போ அதிக மழை வந்துதானே ஆகணும். அப்போ மழை வராம நமக்கு எங்கேயும் போக போறது கிடையாது. கண்டிப்பாக அந்த கூடுதல் மழைங்கிறது பதிவாகும். இந்த இரண்டு சுற்று மழை பொழிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான மழை பொழிவாக இந்த டிசம்பர் மாதத்துல பார்க்கப்படுது. நமக்கு உறுதியாக நல்ல ஒரு மழை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்போ உதாரணமாக கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதி. ஒரு வெள்ளம் பாதித்த பகுதிகளில் போயிட்டு ஒரு கனமழை வந்தாலே அந்த பகுதிகள் ரொம்பவே மறுபடியும் பாதிக்கப்படும்.
வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனா இப்போ அந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மிக கனமழை மறுபடியும் அதிக கனமழை வரும்போது இன்னும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ மழை வராத இடத்துல போய் ஒரு மிக கனமழை வந்து கொட்டி தீர்க்குதுன்னா அது நமக்கு பெருசா எதுவும் தெரிஞ்சிக்காது. ஒரு மழை வராத இடத்துல போய் அதிக கனமழை பதிவானாலும் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஏற்கனவே அதிக கனமழை அதீத கனமழை பெய்த பகுதியில போய் ஒரு சாதாரண மிதமான மழை பெய்தால் கூட அந்த பகுதிகளுக்கு பாதிப்புகள் தான். அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு, அதாவது அதிக நாட்கள் நமக்கு வந்து ஃபெங்கல் புயல் போனதுல இருந்து பெருசா நமக்கு வந்து ஓய்வு அப்படிங்கிறது மழைக்கு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நமக்கு மட்டும்தான் நமக்கு இடைவெளி இருக்கு. ஒரு வாரத்துல அடுத்த ஒரு தாழ்வு பகுதியை பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த தாழ்வு பகுதி போனதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்கள்ல இன்னொரு தாழ்வு பகுதியை பார்க்க போறோம். பெரிதளவுல நமக்கு வந்து நாட்கள் வித்தியாசம் இல்லை, அடுத்தடுத்து தான் நமக்கு வந்து தாழ்வு பகுதிகள் வந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கிறதுனால இயல்பு வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வப்போது நமக்கு முடங்கி கொண்டே இருக்கிறது. ஒரு தொடர் மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்துல தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டத்திலும் கனமழை வந்து அதிகரிக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால கடலோரம் மற்றும் டெல்டா இரண்டு பகுதிகளுக்குமே டிசம்பர் பத்து மாலை அல்லது இரவுலிருந்து பரவலாக நமக்கு மழை தொடங்கி அதுக்கப்புறம் கடுமையான கனமழை அப்படிங்கிறது கடலோரம் மற்றும் டெல்டாவில் பெய்ய ஆரம்பிச்சிடும். தென் மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே நம்ம எடுத்துக்கலாம். தென் மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் டிசம்பர் பத்துக்கு பிறகு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. உள் மாவட்டத்திலும் மழை தீவிரமா இருக்கும். உள் மாவட்டத்தில திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பரவலாக கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யலையோ எல்லா பகுதிகளுக்கும் கனமழையானது கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை முதல் நீங்க கன்னியாகுமரி வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தற்போதைக்கு நமக்கு மழை குறைவா இருந்தாலும் தாழ்வு பகுதி நெருங்கி கரையை கடக்கும் போது தென் மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு மழை பொழிவு கொடுக்கும். அதனால வடகிழக்கு பருவமழை வந்து எல்லா மாவட்டத்துக்கும் சிறப்பான ஒரு சரிசமமான மழை பொழிவை தான் நம்ம எதிர்பார்க்க போறோம். இப்போ வரக்கூடிய மழை பொழிவு எப்படி இருக்கும்னா அதிகாலை நேரங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த தாழ்வு பகுதி வந்து கிட்ட நெருங்கிடுச்சுன்னா இயர்லி மார்னிங் ரெயின்ஃபால் நிறைய பேர் கேட்குறீங்க. குறிப்பா நாலு மணி, ஐந்து மணி, ஆஹ் சில பேர் வந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும்லாம் மழை வருமா அப்படிலாம் கேட்குறீங்க. இயர்லி மார்னிங் ரெயின்ஃபால் அதிகாலை நேரம் மழை பொழிவு டிசம்பர் பதினொன்னுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அது வரைக்கும் அந்த இடைப்பட்ட நாட்கள் இது எல்லாமே நமக்கு மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா அதிகாலையில மட்டும் சில இடங்களில் பகுதியாக இருக்கும். மற்றபடி வந்து நீண்ட நேரம் மழை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே ஒரு பதினைந்து நிமிடம் அல்லது ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே பதிவாகிட்டு போயிடும். அதுக்கப்புறம் படிப்படியாக எல்லா இடங்களுக்கும் கனமழையானது தீவிரமாகி இனி வரும் நாட்கள்ல பலத்த மழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். அதுலயும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு நாளுமே நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை கொடுக்கிறோம். சொல் சொல்லிய தேதிகளில் நிச்சயமாக நமக்கு மழை வரும். நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவும் காத்திருக்கிறது. புயல் வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும்.